ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி கோவிலின் நந்தவனத்தில் யானை குளிப்பதற்காக பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நீச்சல் குளத்தில் குதூகலமாக ஆட்டம் போட்ட கோடை வெயிலின் தாக்கத்தை போக்கிக் கொண்ட கோவில் யானை ராமலட்சுமி. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி கோவில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இக்கோவிலில் ஆன்மீக பணியாற்றி வரும் யானை ராமலட்சுமி. இந்த யானை குளிப்பதற்காக கடந்த ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நந்தவனத்தில் பிரம்மாண்டமான நீச்சல் குளம் கட்டப்பட்டுள்ளது. தற்போது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் நீச்சல் குளத்தில் அதிக அளவிலான நீரை தேக்கி யானை குளிக்க வைப்பதற்காக அழைத்து வந்தப்பட்டது. தண்ணீரை கண்டவுடன் உற்சாகத்துடன் நீச்சல் குளத்திற்குள் இறங்கிய யானை ராமலட்சுமி சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக குதூகலத்துடன் உற்சாகமாக நீராடி ஆட்டம் போட்டு குளித்தது.